வணக்கம். திருமணத்தில் தாலி கட்டும்போது மூன்று முடிச்சு போடுவது ஏன்? இல்லறம் அல்லது நல்லறம் அன்று என்பது ஔவை வாக்கு. திருமணத்தை ஆயிரங்காலத்து பயிர் என்றனர். திருமணத்தில் சடங்கு சம்பிரதாயங்கள் எத்தனையோ இடம்பெற்றாலும் மணமகளுக்கு மணமகன் தாலி கட்டுவதுதான் சிறப்பான தருணம். மாங்கல்ய தாரணம் என்று இதை குறிப்பிடுவர். திருமாங்கல்ய கயிறில் மூன்று முடிச்சு இடுவதுதான் தாலி கட்டுதல். விழிப்பு, கனவு, ஆழ்ந்த உறக்கம் எனும் மூன்று நிலைகளை இந்த முடிச்சுகள் குறிக்கும். இந்த மூன்று நிலையிலும் ஒரு பெண் தெய்வீக உணர்வுடன் இருக்க வேண்டும். எண்ணம், சொல், செயல் மூன்றாலும் தூய்மை மிக்கவளாக திகழ வேண்டும். தெய்வ பக்தி, குடும்ப பெரியவர்களிடம் மதிப்பு, கணவரிடம் அன்பு ஆகியவற்றை பின்பற்ற வேண்டும். இப்படி மூன்று முடிச்சுக்குள் எத்தனையோ காரண முடிச்சுக்கள் உள்ளன. இறைவன், தேவர்கள் மற்றும் விண்ணவர்களின் சாட்சியாக போடப்படுவது முதல் முடிச்சு. முன்னோர்களின் சாட்சியாக இரண்டாவது முடிச்சு. பெற்றோர்கள் திருமணத்திற்கு வருகை தந்தவர்களின் சாட்சியாக கட்டப்படுவது மூன்றாம் முடிச்சு. அறம், பொருள், இன்பப்படி வாழ்க்கை நடத்துவேன் என்பதை குறிப்பதற்கு மூன்று முடிச்சு. பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகிய மும்மூர்த்திகளின் பெயரால் உறவை உறுதிப்படுத்துவது. கணவன், மூத்தோன், இறைவன் ஆகிய மூவரின் சொற்படி நடக்க மூன்று முடிச்சு. அம்பிகையின் மகிமையை போற்றும் லலிதா சகஸ்ரநாமத்தில் சிவபெருமானால் கட்டப்பட்ட திருமாங்கல்ய சரடு அலங்கரிக்கும் அழகான கழுத்து உடையவள் என்று சிறப்பிக்கிறது. ஆயிரம் ஆயிரம் ஆபரணங்களை அணிந்தாலும் அம்பிகைக்கு அழகு சேர்ப்பது மாங்கல்யம் சூடியிருக்கும் மஞ்சள் கயிறுதான். ஆதிசங்கரர் சௌந்தரிய லகரியில் அம்பாளின் திருமாங்கல்ய மகிமையை போற்றுகிறார். எத்தனை நகை அணிந்தாலும் சம்பிரதாயத்தின் சின்னமான மஞ்சள் கயிற்றில் திருமாங்கல்யத்தை கட்டிக்கொள்வது சிறப்பு என்பதை இது உணர்த்துகிறது. மேலும் தகவலறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.